ஹாய் ஆல், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது நம்ம சேனலில் போடுற ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமே நம்ம சேனலில் நிறைய கப்பிள் விளாக்ஸும் ட்ராவல் விளாக்ஸும் வரப்போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டிலேயே one of the most famous and செலிப்ரேட்டிவான திருவிழானா அது அந்தியூர் குருநாத சுவாமி கோவில் திருவிழா தான். அந்த கோவில் திருவிழாக்கு எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நாங்கள் எல்லாரும் ஒன்றா போயிருந்தோம். ஸோ அந்த vlog தான் வந்து இன்னைக்கு வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, எந்த டைமுக்கு கிளம்பணும்னு பிளான் பண்ணுறோமோ கண்டிப்பாக அந்த டைமுக்கு கிளம்ப மாட்டோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த ட்ரிப்புமே இருந்துச்சு. மார்னிங் ஒரு 7 to 8க்குள்ளே வீட்டிலேருந்து கிளம்பிடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் கிளம்புன டைம் பார்த்தீங்கன்னா 10 o'clock ஆயிடுச்சு. இவங்க எல்லாருமே என்னோட ஹஸ்பண்ட் சைட் ரிலேட்டிவ்ஸ் தான். யாருமே ரொம்ப டிஸ்டன்ஸ்லலாம் இல்லை, ஓரளவுக்கு எல்லாருமே பக்கத்துலேயே தான் இருக்கோம். என் ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ்ஸில் அக்கா, மாமா, அவங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே போயிருந்தோம். ரொம்ப ஜாலி அண்ட் என்ஜாய் பண்ணுற மாதிரியான ட்ரிப்பாக இருந்துச்சு. நாங்கள் லாஸ்ட் இயருமே இந்த மாதிரி ஃபேமிலியாக கோவிலுக்கு போயிருந்தோம். ஆனால் அந்த டைம் சண்டே போனதுனால ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. தென் ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. ஸோ கோவில் பக்கத்தில் கூட போக முடியல. அந்த ஏரியா ஃபுல்லாகவே மலையடிவாரத்தில் தோட்டம் காடுன்னு அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஒரு தோட்டத்துக்குள்ளே ஒருத்தர் வீட்டில் பெர்மிஷன் கேட்டு அவங்க தோட்டத்தில் தான் வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம். அதனால இந்த வருஷம் சண்டே போக வேணாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுவும் இந்த வருஷம் லாங் வீக்கெண்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய கூட்டம் வரும். அதனால நாங்கள் வியாழக்கிழமையே போயிருந்தோம். நாங்கள் கோவிலுக்கு ரீச் ஆகும்போதே ஒரு 11:30 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ மார்னிங் சாப்பிடாதவங்க எல்லாருமே வந்து அதுக்கப்புறமா அங்கே வந்து இறங்கி சாப்பிட்டாங்க. நம்மளாலாம் பசி தாங்க முடியாது. ஸோ வீட்லேயே சாப்பிட்டுட்டு போயாச்சு. என் ஹஸ்பண்டோட அக்கா 3 பேர் வந்திருந்தாங்க. அதில் 2 பேர் வந்து பொங்கல் வச்சு சேவல் அடித்தாங்க. ஸோ அது இல்லாமல் இன்னுமே 2 எக்ஸ்ட்ரா சேவல் எடுத்துகிட்டு போயிருந்தோம். மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து ஒரு 20 பேர் கிட்ட போயிருந்தோம். கோவிலுக்கு போன உடனேயுமே பொங்கல் வைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போவுமே வீட்டில் பொங்கல் வச்சாலும் சரி, கோவிலில் பொங்கல் வச்சாலும் சரி, நான் குறுகுறுன்னு பார்த்துட்டே இருப்பேன். எப்போ தண்ணி ஊற்றணும், எப்போ அரிசி போடணும், அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. எனக்கு இது எல்லாமே நம்மளா யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் கற்றுக்கணும் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பேன். நம்ம எவ்வளோ நாளைக்கு தான் பார்த்துட்டே இருக்கிறது, நம்ம எப்போ தான் ட்ரை பண்ணி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கு நானே யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன். ஃபைனலாக பொங்கல் மாதிரியே வரல, ஏதோ தண்ணி நிற்கிற மாதிரியே இருந்துச்சு. எப்படியோ முடிச்சு விட்டேன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, மூடி வச்சு ஒரு 10 to 20 minutes விட்டதுக்கப்புறமா பொங்கல் மாதிரி வந்துருச்சு. அதை பார்த்ததுக்கப்புறமா தான் எனக்கு நிம்மதியாகவே இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு எல்லாரும் சூப்பராக இருக்குன்னு வேற சொன்னாங்க. அதுவே இன்னும் சந்தோஷமாக இருந்துச்சு. பொங்கல்லாம் வச்சு இறக்கி வச்சுட்டு அடுத்த வேலை என்ன, சேவல் இருக்கிறது தான். ஸோ அந்த வேலைக்கு போயாச்சு.
என்னோட மாமனார் கறிக்கடை தான் வச்சுருந்தாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட்க்கு இந்த கெடா பிடிக்கிறது, அறுக்கிறது, கட் பண்ணுறதுன்னு எல்லா வேலையுமே தெரியும். அதுக்கு மேலே அதெல்லாம் அவருக்கு பிடிக்கும். ஸோ நாங்கள் எப்போவுமே வீட்டில் தனியாக சேவல் இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஃபேமிலி கெட் டுகெதர்லேயும் சரி, அவர் தான் முன்னாடி கத்தியை தூக்கிட்டு நிற்பார். கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் அந்த சேவல் இருக்கிறது, கெடா வெட்டுற இடத்துலலாம் நான் இருக்கவே மாட்டேன். எனக்கு அதை பார்த்தாவே ஒரு மாதிரி ரொம்ப அனீசியான ஃபீலாக இருக்கும். ஆனால் எப்போ கல்யாணம் பண்ணிட்டு இவங்க வீட்டுக்கு வந்தனோ அதுக்கப்புறம் எனக்கு இதெல்லாம் பழகி போச்சு. ஏன்னா வாரத்தில் ஒரு தடவை இல்லை மாதத்தில் ஒரு தடவைன்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துகிட்டே தான் இருக்கும். கல்யாணம் ஆகி ஒரு 1 இயரே எனக்கு இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா என் மாமனாரும் கறிக்கடை வச்சிருந்ததுனால கறி வெட்டுற இடத்துக்கு போயிட்டு ஏதாவது ஒரு பாத்திரம் கொடுத்துட்டு வரணும், ஏதாவது எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போல்லாம் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படியே பழகி பழகி இதெல்லாம் அப்படியே பழகி போச்சு. சேவல்லாம் அறுத்து முடிச்சுட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா முக்கி எடுத்து அதை பொங்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப நெருப்பில் காட்டணும். கோழியை நெருப்பில் காட்டி எடுத்ததுக்கப்புறமா தான் நல்லா அதோட மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக முடிச்சதுக்கப்புறமா என் ஹஸ்பண்டும் அவரோட மாமாவும் சேர்ந்து தான் கோழியெல்லாம் வெட்டினாங்க. கோழி க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் போயிட்டுருக்கும் போதே சைடில் அப்படியே ஒயிட் ரைஸ் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே செஞ்சு வச்சுட்டாங்க. சமைக்கிறதுக்கு தேவையான மசாலாஸ் எல்லாம் வீட்லேயே அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ அதனால் கோழி கட் பண்ணி கொடுத்த உடனேமே சமையல் வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம வீட்டிலலாம் சமைக்கும்போது யாராவது ஒருத்தங்க தான் சமைப்போம். பட் இந்த மாதிரி ஃபேமிலியாக வெளியே போகும்போது ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வேலை செஞ்சு எல்லாரும் சேர்ந்து சமைக்கிறது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இவங்க சமைச்சிட்டு இருக்கும்போது மற்றவங்கெல்லாம் கோவிலுக்கு போய் தேங்காய் பழம் மாற்றி சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ளே போனோம். வெளியே இருந்து பார்க்கும்போது ரொம்ப கூட்டமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். கோவிலுக்கு போயிட்டு வந்து பார்த்தா கோழி குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருந்துச்சு. செம்மையான பசி. திடீர்னு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா நல்லா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு தார்பாய் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போனதுனால பரவாயில்ல. அங்கே போயிட்டு மரத்துலேருந்து ஆட்டோக்கும் ஆட்டோலேருந்து மரத்துக்கும் மாற்றி மாற்றி கட்டிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே மழையே நின்றுச்சு. ஃபர்ஸ்டே சாப்பாடும் ரசமும் செஞ்சு வச்சாச்சு. ஸோ குழம்பு கொதிச்சு இறக்கி வச்ச உடனேயும் கோழி வறுவலுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இவங்க அக்கால யாராவது ஒருத்தங்க இருந்தாங்கனாவே என்னை கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதில் 3 பேரும் ஒன்றா இருக்காங்க, சும்மா விடுவாங்களா? ஏதாவது ஒன்று பண்ணோன்னா போதும், என் தம்பியை திட்டுறம்பாங்க, என் தம்பியை வேலை வாங்குறம்பாங்க. நம்மளும் ஈக்குவலாக டஃப் கொடுத்து அவங்கள கலாய்ச்சி விட்டுருவோம். எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கோவில் கொஞ்சம் மலையடிவாரம் சைடாக இருக்கிறதுனால அங்கே நினச்சா மழை வருது, எப்போ வருது எப்போ வராதுன்னு சொல்லவே முடியாது போல். போகும்போது கடை வீதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போகணுன்னு தான் நினச்சோம். ஆனால் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இன்னுமே மழை வர மாதிரி இருந்துச்சு. மழை தூரவும் ஆரம்பிச்சிருச்சு. சரி இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எனக்கு ஜாயிண்ட் ஃபேமிலி ரொம்ப பிடிக்கும். நான் இப்போவுமே ரொம்ப மிஸ் பண்ணுற ஒரு பர்சன் என் லைஃப்பில் அப்படின்னா எங்கள் அப்பச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நான் 8th படிக்கும்போதே அவர் இறந்துட்டார். என் ஹஸ்பண்ட் கிட்ட கூட அடிக்கடி நான் சொல்லுவேன், நமக்கு குழந்தை பிறக்கும்போது அது எங்கள் அப்பச்சி தான் வந்து பிறக்கணும் அப்படின்னு. எனக்கு தாத்தா பாட்டியோட லவ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் கொஞ்சம் கூட அனுபவிச்சதே இல்லை. ஸோ எப்போவுமே எனக்கு இந்த வயசானவங்கெல்லாம் என்கிட்ட கொஞ்சம் பாசமாக கன்சர்னாக பேசும்போது எனக்கு அவங்களெல்லாம் ரொம்ப பிடிச்சிரும். நான் 4th 6thலாம் படிக்கிற டைமில் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பச்சி வந்து காலையிலேயே வீட்டுக்கு வந்துடுவார்.
வந்துட்டு கரெக்டாக ஸ்கூலுக்கு போகிற டைமில் எனக்கு 1 ரூபாய் இல்லை 2 ரூபாய் கொடுப்பாரு. அந்த காசெல்லாம் அப்போ வந்து ஏதோ ஒரு 1 லட்சத்துக்கு சமமான சந்தோஷம் கொடுக்கும். இதெல்லாம் தாண்டி என்னென்னா, எனக்கும் என் தம்பிக்கும் சண்டை வருது, இல்லை அவன் என்ன ஏதாவது வம்பிழுக்கிறான், இல்லை ஏதாவது நான் அடிச்சிட்டான் அப்படின்னா அவனை கூப்பிட்டுட்டு மண்டையில் கொட்டு வச்சு தான் அனுப்புவார். அந்த மாதிரி உண்மையான பாசம்லாம் கண்டிப்பாக திரும்ப கிடைக்காது. என் ஹஸ்பண்டோட ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பேச ஆரம்பித்தனால 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை, இல்லை அவங்க ஊரில் நடந்த விஷயங்கள், இல்லை என் ஹஸ்பண்ட்லாம் சின்ன வயசில் எப்படியெல்லாம் இருந்தாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருப்போம். அதெல்லாம் கேட்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் நிறைய பேர் ஸ்க்ரீன் டைமுக்கு கொடுக்குற வேல்யூவை கூட ஃபேமிலிஸ்க்கு கொடுக்கறதில்ல. பட் எனக்கு எப்பயுமே எப்படின்னா, நிறைய புதுசான மெமரிஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம வயசாகி ஒரு இடத்துல யாருமே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான சந்தோஷமான நினைவுகள் தான் நம்ம மைண்டில் வரும். தென் அது மட்டும் இல்லாமல் நமக்கு பேரன் பேத்தியெல்லாம் வரும்போது நம்ம வாழ்க்கையில் நடந்த இந்த மாதிரி சந்தோஷமான விஷயங்கள்லாம் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இந்த மினி vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் லைஃப்பில் ரொம்ப மிஸ் பண்ணுற பர்சன் யார் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.